இந்த மாடு மடி செட்டை பாருங்க.
ம்.
மடி செட்டை பார்த்தா எல்லாம் அசந்து போய் தான் நிற்பாங்க. இங்கே பாருங்க, மடி பாயிண்ட் பாருங்க, இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குன்னா மட்டி.
அவங்கள்ட்ட 32 லிட்டர் கறந்ததுன்னு சொன்னாங்க. மேலே டைம் இருக்கணும்.
Okay brother.
நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்கும். அடி நரம்புலாம் மடி செட்லேயும் காம்பு நரம்பு தர அருமையாக இருக்கும். ரோஸ் காம்பு, 4 காம்பு ரோஸ் காம்பு.
Oh ஓகே
காம்பு நரம்பு தர பாருங்க, பைப் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் ஜெர்சி பிரீடு மாடு, பியூர் Modi டைப்பான மாடு இந்த மாடு.
okay brother. எதனால வந்து செவல மாடு கருஞ்செவல மாடு பிடிக்கணும், என்ன காரணங்கய்யா?
செவலை மாடு கறவல் மாடுனாக்கா வந்து எங்களுக்கு அதில் அனுபவம் இருந்தது. அதனால் நாங்கள் பிடிக்கிறோம், நல்லா இருக்குதுன்னு.
ஓ, இது நல்லா. வணக்கம் பிரதர்.
நான் வணக்கண்ணா. நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்கிறோன்னா. நம்ம ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா அருள் டைரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட எப்போ வந்து பார்த்தாலும் 25 மாடுல 30 மாடு 40 மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். நம்மள்ட்ட வரவங்க எப்பயும் ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வரலாம்ண்ணா. நம்மள்ட்ட வந்து Jersey, Jersey cross, HF, HF கிராஸில் எப்பயுமே மாடு இருக்குண்ணா. எல்லாம் ஸ்டார்டிங்கால பார்த்தீங்கன்னா 70,000லேருந்து 1.5 வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்குண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடு இருக்குது. வாங்க ஒவ்வொரு மாடாக காட்டுறோம் பார்க்கலாம்ண்ணா. வாங்கண்ணா.
என்ன விதமான மாடுகள் நம்ம எப்போது இருக்கும்?
ஜெர்சி இருக்குது, HF இருக்குண்ணா, கொம்புல இருக்குது, மொட்டையில இருக்குது, எதில் வேணாலும் மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
என்ன விலையிலேருந்து இருக்கு பிரதர்?
70,000லேருந்து 1.5 வரைக்கும் நம்மள்ட்ட ஸ்டார்டிங்கால 70லேருந்து 1.5 வரைக்கும் இருக்குண்ணா. 70 ரூபாய்க்கு கீ விலையில் மாடு நம்மள்ட்ட கிடையாது. வெயிட் மாடு தான் நம்மள்ட்ட வரணும்.
Okay brother.
70,000லேருந்து 70 ரூபாய்க்கு மே விலையில் வாங்குற மாதிரி தான் நம்மள்ட்ட தாராளமாக கால் பண்ணிட்டு வரலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில டாப் குவாலிட்டியான மாடு இந்த மாடு.
ஓகே.
100ல் 1 மாடு அந்த மாடு. HFல ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு இந்த மாடு.
ம்.
மடி செட்டை பாருங்க. மடி செட்டை பார்த்தா எல்லாம் அசந்து போய் தான் நிற்பாங்க. இங்கே பாருங்க, மடி பாயிண்ட் பாருங்க, இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குன்னா மட்டி
அவங்கள்ட்ட 32 லிட்டர் கறந்ததுன்னு சொன்னாங்க. நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்ல. காலைல 15 சாயந்தரம் 15 சொல்லி கொடுக்கலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
தன்னை மிஞ்சின மட்டினே பிரதர்.
நல்ல மடி பாயிண்ட், இன்னும் மடி பாயிண்ட் ஃபுல்லாக வைக்கணும் அந்த மாடு. இங்கே பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
நல்லா ரோஸ் மட்டினே.
நல்ல ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, நல்ல குணமானத்தில் அருமையான மாடு, ஹெவி சைஸ் மாடு, HFல ஒரிஜினல் குவாலிட்டியான மாடு இந்த மாடு.
ஓகே. ரெட்டை குறுக்கு மாடுண்ணே.
ரெட்டை முதுகு மாடு, நல்ல கொம்பு அமைப்பு, முக லட்சணத்தை பாருங்க அருமையாக இருக்கும். மூஞ்சில் அழகான ஒரு வெள்ளை இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
தரமான கெட்டீர். வயசு பார்த்தீங்கன்னா 6வது புல்லேருந்து கடை முளைப்பா இருக்குது.
ம்.
சோ குவாலிட்டியான மாடு இந்த மாதிரி. நைஸ் தோல் மாடு.
ஓகே.
30 லிட்டருக்கு பயப்படுத்தால. காலைல 15 சாயந்தரம் 15 சொல்லிக்கிறலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கலாம்.
சொல்லி கறக்கலாண்ணே.
முகத்தை பாருங்க, இங்க பாருங்க, முகத்தில் வெள்ளை பாருங்க, அருமையான மாடு. இங்க பாருங்க, ஹெவி சைஸ் மாடு, மூக்கு வரைக்கும் நல்ல கிளி கொம்புல ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு இந்த மாடு.
மேலேருந்து ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக மூக்கு வரைக்கும் இருக்குண்ணே. Okay okay brother.
இன்னும் 10 கண்ணுக்கு வச்சிடலாம். வயசு 6வது கடை முளைப்பா இருக்குது. நல்ல குணமான மாடு. பாருங்க மடி பாயிண்ட் பாருங்க.
Okay brother. மட்டி ஜாமுன் இருக்குண்ணே.
மாட்டுக்கு மடிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் மடி இருக்கும். நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாதிரி மாடு தான் நம்ம பண்ணையில் எப்பயுமே இருக்குண்ணா.
பேசுங்க.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல ஒரிஜினல் ப்ரீடு மாடு அந்த மாடு. கொம்பு மாடு, சின்ன சின்ன கொம்பு, அழகான கொம்பு. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, ரெண்டாவது இது மாடுனா. கலர் கருப்பு வெள்ளை செவலை 3 கலர் கலந்த மாடுனா அந்த மாடு. நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்கும். காதில் பாரு முடி அருமையாக இருக்குண்ணா. HFும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, ஒரிஜினல் ப்ரீட். நாங்கள் பாருங்க மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குன்னா பட்டை கலப்பு தானே பிரதர்?
நல்ல மடி காலலாம், நல்ல மடி செட்டு. இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் 10 நாள் டைம் இருக்குண்ணா.
Okay brother.
காட்டுக்காரங்க 30 லிட்டர் சொல்லி கொடுத்தாங்கண்ணா.
ம்.
நாம் வந்து ஒரு 27 லிட்டர் சொல்லி கொடுத்தா போதும். நல்லா ஃபுல்லாக போய் நல்லா குணமானத்தில் அருமையான மாடு, ரெட்டை வரி மடி.
ரெட்டை வரி மட்டி அப்படிதானே?
ஆமாண்ணா, மாடு நல்லா ரெட்டை முதுமாண்ணா, நல்ல குணமானத்தில் அருமையான குணமானாங்க பாருங்க.
ம்.
நல்லா காம்பெலாம் சாஃப்டாக இருக்கும். பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
Okay okay
நரம்பு தரையும் ஜம்முன்னு இருக்கும். மடியிலும் நரம்பு சூப்பராக இருக்கணும். ரெண்டாவது ஈத்து மாடு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது.
okay brother.
10 கண்ணுக்கு வச்சிடலாம்.
Okay brother.
தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. 27 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல கறவைக்கு.
ஜம்முன்னு கறக்கும் அப்படிதானே?
நல்லா இருக்கும் மாடு, தரமான மாடு, குவாலிட்டியான மாடு அந்த மாடு. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகுல அருமையான மண்ணு, HFல ஒரிஜினல் குவாலிட்டியான மாடு. நல்லா ப்ரீடு அருமையான ப்ரீடு. நல்லா கிளி கொம்பு பாரு, நெத்தியில் அழகான வெள்ளை, நல்லா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்புனா சுழி சுத்தமான மாடு. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, 6 பல்லு, ரெட்டை முதுகு மாடுனா சோ குவாலிட்டியான மாடு இந்த மாடு. கறவை போய்துன்னா தலையத்தில் 22 வரைக்கும் கறந்துச்சோன்னா இது ரெண்டாம் நேற்று இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர். ம்.
நல்ல மடி செட்டு, ரோஸ் மடி, நல்லா காம்பெல்லாம் ரோஸ் காம்பு, பட்டன் காம்பு, தரமான கிடையாது.
ஓகே ஓகே பிரதர். ம்.
6 பல் நல்ல வெயிட் கிடையாதுண்ணா.
Okay brother.
25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. தலையத்தில் 22 லிட்டர் கறந்து கிடையாதுண்ணா. அது குணத்தில் குழந்த மாதிரி தான் பாருங்க.
குணம்ல எப்படி பிரதர் இருக்கும்?
குணம் தான் நீ காட்டுறோம் பாருங்க.
ஓகே.
நல்ல குணமானம். கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் கண்ணு போட்டுரும். நல்லா தரமான கிடையாது.
காம்பு இடைவெளி எப்படி இருக்குண்ணா?
நல்லா ரோஸ் காம்பு, காம்புலாம் அடிக்கு ஒரு காம்பு இருக்கணும். நல்லா குவாலிட்டியான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த மாதிரி மாடு கிடைக்கணும் நம்ம பண்ணைக்கு வரலாம். நம்மள்ட்ட இந்த மாதிரி மாடு எப்பயுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கும். 10 வருஷம் கவலை இல்லாம இந்த மாடை வச்சுக்கலாம் பிரதர்?
10 கண்ணு பயப்படாத வச்சுக்கலாம் அந்த மாதிரிலாம். வயசு 6 பல்லு தானே அந்த கிடையாது.
Okay okay brother.
6 பல் நல்லா கிளி கொம்பு கட்டுத்தல கட்டினா லட்சணமாக இருக்கும். மாடு பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும்.
ஓகே பேசுங்க.
நல்லா கலர். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஒரிஜினல் ப்ரீடு மாடு அந்த மாடு. நல்லா சின்ன லட்சணமான மூஞ்சி, நெத்தியில் பாருங்க கொண்ட அருமையான நம்ம பாருங்க, முகத்தில் பாருங்க கொண்ட இது மாதிரி இருக்கும்.
Okay brother.
ஜெர்சி ஒரிஜினல் ப்ரீடுக்கலாம். நல்லா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு.
Okay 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 brother.
இந்த மாடு Colour பார்த்தீங்கன்னா சந்தன பழ கலர், ரொம்ப ரேரான கலர் ப்ரீடு.
குட்டை மூஞ்சி அப்படிதானே?
குட்டை மூஞ்சினா சின்ன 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 சின்னதாக கொம்பு இருக்கும். ரெட்டை முதுகு மாடு. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு அந்த மாடு வயசு.
Okay brother.
நல்லா நைஸ் தோல் மாடு. கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடுனா நல்லா நம்ம பை செட்டு ஃபுல்லாக என் கண்ணு போகிறதுக்கு இன்னும் 20 நாளுக்கு மேலே டைம் இருக்கணும்.
ம். Okay brother.
நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்கும். அடி நரம்புலாம் மடி செட்லேயும் காம்பு நரம்பு தர அருமையாக இருக்கும். ரோஸ் காம்பு, 4 காம்பு ரோஸ் காம்பு.
ஓ ஓகே.
காம்பு சாஃப்டாக இருக்கும் நான் பீசுறதுக்கு.
ம்.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஜெர்சி ஒரிஜினல் ப்ரீடு மாடு. ஜெர்சி மாடுல இந்த மாதிரி மாடு வெயிட் மாடு கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குண்ணா அதெல்லாம்.
எஸ்என்எஃப் ஜம் ஒன்று இருக்குண்ணே.
எஸ்னா பேட்டுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. எஸ்னா பேட்டெலாம் நான் 1 லிட்டர் பால் 40 ரூபாய்க்கு மேலே தானே வரும். அது குறையாது பால்.
ஓகே ஓகே. ம்.
நல்லா வெயிட் மாடுன்னு கண்ணு பார்த்தோன்னா 15 நாள் டைம் இருக்குது.
15 நாள் டைம் இருக்குண்ணே.
15 நாள் டைமு நல்லா ஃபுல்லாக பை வைக்கும். நல்லா தரமான கிடையாது.
மட்டி வச்சுன்னா பட்டை கிளம்பும் அப்படிதானே?
நல்லா தரம்னா மடி ஃபுல்லாக வைக்கணும். அந்த மாடுனா 15 நாள் நம்ம எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. இந்த சுருக்கு பூரா பையாக வைக்கும்.
பயங்கரமாக.
எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
Okay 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 okay
நல்ல தரமான கிட்டேரி. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மோடி டைப்பான மாடுனா Jersey மாடு தான் இந்த மாடும்.
okay brother. ம்.
இந்த மாடு கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளையும் கருப்பும் கலந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு டபுள் கலர் மிக்ஸ் ஆன மாடு. நல்ல எலும்பு கனமான மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
இந்த மாடு மூணாம் நீத்து மாடுனா மூணாம் நீத்து மாடு நல்ல பை செட்டு ஃபுல்லாக விற்கும்.
மூணா நீத்து மாடு. ஓகே. ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பயப்பட தேவையில்ல. நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்கும்.
ஓகே. பைப் மாதிரிலாம் இருக்குண்ணே.
நல்லா நரம்பு தரலாம், நல்லா பைப் மாதிரி இருக்கும். 4 காம்பு ரோஸ் காம்பு நம்ம அடி செட்டு ஃபுல்லாக விற்கணும் மாடலாம்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்?
இன்னும் ஃபுல்லாக பைக்கணும். கண்ணு பார்த்தீங்கன்னா 20 நாள் டைம் இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்கு.
நல்லா ஃபுல்லாக மாட்டுக்கு 22 லிட்டர் கறந்ததுன்னாங்கன்னா நம்ம 20 லிட்டர் சொல்லி விடலாம். யாருக்காலும் பயப்பட தேவையில்ல. நல்லா எலும்பு கனமான மாடு இந்த மாதிரிலாம்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
நல்லா மடி செட் வைக்கும் போது தான் மாடு நல்லா பவராக தெரியும். மடி கம்மியாக மாடு பவர் பத்தாது.
ஓகே
மடி ஃபுல்லாக வைக்கும் போது தான் மாடு நல்லா பவராக தெரியும். நல்லா குவாலிட்டியான மாடு இந்த மாடும். எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
4 காலும் ஒரு தூணு மாதிரி காட்டு மேய்ச்சலே இந்த மாடு தான். அந்த மாடு ஒன்றும் பயப்பட தேவையில்ல, பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி கொம்பு இல்லாமனால யாராலும் அவுத்து கட்டலாம் அப்படிதானே?
இதெல்லாம் யார் வேணாலும் அவுத்து வரலாம். கொம்பு மாடுனா முட்டும் உதைக்குன்னு பயந்துக்குவாங்க.
ம்.
இந்த மாதிரி மாடு பொறுத்த வரைக்கும் முட்டாது உதைக்காது, சாய் மாதிரி இருக்கும்.
Okay okay
மொட்டைனால கொஞ்சம் பயப்படாத வாங்குவாங்க பெண்கள், நம்ம பயப்பட மாட்டாங்க நம்ம மாடு பிடிச்சி கட்டுறதுக்கு.
okay okay brother.
அதுதான் இந்த மாட்டில் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. தரம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HF Jersey mix ஆன மாடு.
ம்.
HFல கிராஸ் ப்ரீடான மாடுனா அந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 கலர் கலந்த மாடு.
ஓகே பிரதர்.
செவலை, வெள்ளை, கருப்பு 3 கலர் கலந்த மாடு அந்த மாடு.
ஓகே.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பயப்படவே தேவையில்ல. நல்லா மடி பாயிண்ட் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
எங்கேருந்து எங்கே வர மாட்டி இருக்குண்ணே?
நல்லா அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் மடி இருக்கும். காம்பு இடால பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கருங்காம்பு. நல்லா பீசுறதுக்கு அருமையாக இருக்கணும் அந்த மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
இன்னும் மடி செட்டு ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
25 லிட்டர் பயப்பட தேவையில்ல. நல்ல குணமான கிடேரி. ரெட்டை வரி மடி மாடு நல்லா ரெட்டை முத மாடு.
ஓகே ஓகே
காம்பு அரிசி கிட்ட வந்து காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குண்ணே?
நல்ல ஒரு கருங்காம்பு, பீசுறதுக்கு அருமையாக இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு காம்பு கெட்டேவில் எப்படி இருக்குண்ணே?
தலையத்தில் 23 லிட்டர் கறந்த மாடுனா என்னன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கு இந்த மாடு.
ஒவ்வொரு காம்பு கெட்டேவில் எப்படி இருக்கு? ஓகே ஓகே பிரதர்.
நல்லா சின்ன சின்ன கொம்பு கிடையாது.
ம்.
நல்லா தரமான கிடையாது. 6 பழுது அந்த மாடோட வயசு. 6 போல் நல்லா குவாலிட்டியான மாடு, எலும்பு கனமான மாடு அந்த மாதிரிலாம்.
ஓகே ஓகே பிரதர்.
மடி பாயிண்ட் காம்பு அரிசி பார்த்தா மாடு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போவாங்க. மடி சுருக்கு பாரு, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
நல்லா பேக் வெயிட் மாடு அந்த மாதிரிலாம்.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர். மாடலாம்
நல்லா கற 25 லிட்டர் நம்ம சொல்லிக்கிறலாம். காலைல 13 சாயந்தரம் மாதிரிலாம் ஈஸியாக கட்டணும். கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது. நல்லா மடி வைக்கும்.
ஒரு வாரம் டைம் இருக்குண்ணே பிரதர்.
குணமானதுல எந்த பக்கம் வந்து பால் பீசிக்கலாம் அந்த மாட்டில்.
ஓ, எந்த சைடுனாலும் பாலுக்குனா பிரச்சனை கிடையாது.
ஒன்று முட்டாத உதைக்காத சாயமா. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
செவலை மாடு ஈஸியாக கிடச்சிடும், கருப்பல் ஈஸியாக கிடச்சிடும்.
ஆ.
செவலையில் வெள்ளை லேசாக லேசாக வெள்ளை இருக்கும், நெத்தியில் அழகான வெள்ளை இருக்கும், உடம்புல 2 மணி நேரத்தில் வெள்ளை இருக்கணும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எப்லாம் கிடையாது, ஜெர்சி மாடு தான் அந்த மாடு.
ஓகே பிரதர்.
கலர் பற்றி செவலை லைட்டாக வெள்ளை இருக்கும்.
ம் ம் ம்.
நல்லா மடி பாயிண்ட் காம்பு வரிசையில் அருமையான வரிசை. இந்த மாடு நல்லா நரம்பு தரம், நல்லா நரம்பு தரம்னா 25 லிட்டர் பயப்பட தேவையில்லாம்.
நிறம் மட்டும் தான் பெஸ்ட்டான மாடுண்ணே.
இன்னும் ஒரு வாரம் ஃபுல்லாக மடி வைக்கும். நல்லா தரமான கெட்டி, நல்ல மடி செட்டு காம்பு வரிசைலாம் பாருங்க.
ஓகே ஓகே பிரதர். அட்டி நிறம் எங்கே லெவல்லாம் நிறம் வந்திருக்குண்ணே?
அடி நரம்பு, அடி வயிற்றுல வந்து நரம்பு இருக்கணும்.
ஆ.
நல்லா காம்பு 4 காம்பு ரோஸ் காம்பு, மடி நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே. ஜம்முன்னு இருக்குண்ணே.
பைப் மாதிரி இருக்கிற மாதிரி ரெட்டை முது மாதிரி நைஸ் தோல் மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
நல்ல கலரில் அருமையான கலர், சின்ன சின்ன கொம்பு, முக லட்சணத்தில் அருமையான லட்சணம் தான். ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு இந்த மாடு.
சூப்பர் மாடுண்ணா பிரதர். Okay okay brother.
Jersey எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
ஆ.
ஃபேட்டஸ்னால் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
எந்த கிளைமேட் போனாலும் அந்த மாடு தாங்கக்கூடிய மாடு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் தொட்டி தீனிக்கு எந்த பயப்பட தேவையில்ல அந்த மாடு பொறுத்த வரைக்கும். நல்லா நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடா. நிறையா கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாதிரி ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாதிரி மாடுன்னு கேட்குறாங்க.
ஆ ஓகே
அவங்களுக்கு இந்த மாதிரி மாடு தாராளமாக பொருந்தணும். நல்ல பியூர் ரத்த செவலை, லேசாக லைட்டாக மட்டும் காலிட்ட கருப்பு இருக்கும்.
ஓகே.
நல்ல நெய்க்கட்டான மாடு இந்த மாடு.
ம்.
அவங்க வந்து தலையத்தில் 17 லிட்டர் கறந்ததுன்னாங்கண்ணா. நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்ல. 8 7 15 சொல்லி விடலாம், யாருக்காலும் பயப்பட தேவையில்லாம்.
8 7 15 கறக்கும் அப்படி தானே பிரதர்?
8 7 15 நம்ம சொல்லி தரலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்
நல்ல ஹெவி சைஸ் மாடு, வெயிட் மாடு. இந்த மாதிரி நல்லா தின்னா 20 லிட்டர் கூட கறக்கும்.
ம்.
நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல. மாதிரி மடி சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்ல ஃபேட்டஸ்னப்பெல்லாம் அருமையாக இருக்கும் அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும். எறும் கள்ளி பால் மாதிரி தான் அந்த மாட்டில் பால் இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லாம்.
ஓகே
தரமான கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்க இந்த மாடு. இந்த மாடு வாங்கிட்டு போனால் கொட்டா இருக்கணும், மாடு நெவுளில் கட்டணும் பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர்.
படு வெயில் மழை பண்ணி எல்லாத்தையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
எல்லா காட்டு மேய்ச்சலும் அருமையாக இருக்கும் அப்படி தானே?
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தான் அந்த மாடை பொறுத்த வரைக்கும். நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆனதாலும் பயப்பட தேவையில்ல. நோய் நொடி வராது இந்த மாடு, அவ்வளோ சீக்கிரம் வராதுண்ணா.
Okay brother. Okay brother.
அந்தாலும் மாடு தாங்கக்கூடிய சக்தி இந்த மாட்டுக்கு இருக்குது, ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்ல.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் மோட்டினா ஜெர்சி மாடு இந்த மாடு.
ஓகே ஓகே.
பியூர் ரத்த செவலை, மீடியம் சைஸ் மாடு இந்த மாடு.
ம்
நிறையா கஸ்டமர் மீடியம் சைஸ்லேயும் மாடு வேணும் வேணுன்றாங்க.
ம்.
அவங்களுக்கோசரம் ஒரு 2-3 மாடு மீடியம் சைஸில் வாங்கியிருக்கணும். இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
ஓகே
நல்ல கால் தான் அந்த மாடு குறுங்கால், நல்ல மடி பாயிண்ட் ஃபுல்லாக வைக்கணும் அந்த மாடு.
ஓகே பிரதர்.
ரோஸ் காம்பு நல்லா நரம்பு பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு அந்த மாடு.
மட்டி ஜம்முன்னு மட்டி வைக்கும் அப்படி
ஹெவி சைஸ் மாடுனா கால் தான் குறுங்கால் அந்த மாடு.
ம்.
நரம்பு தர பாருங்க, பைப் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் ஜெர்சி பிரீடு மாடு, பியூர் Modi டைப்பான மாடு இந்த மாடு.
ஓகே brother. Okay brother.
ரெட்டை முது மாடு 20 லிட்டருக்கு பயப்படுத்தல. அவங்க 22 லிட்டர் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
20 லிட்டர் பயப்படுத்த நல்லா மடி பாயிண்ட் ஃபுல்லாக வைக்கும். தரமான நைஸ் தோல் மாடு அந்த மாடு.
Okay okay brother.
எந்த அளவுக்கு சாப்பாடு வருமோ அந்த அளவுக்கு அந்த மாடு கறவை எதிர்பார்த்துல ஒன்றும் பயப்பட தேவையில்ல. தரமான கிடையாது. 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம் அந்த கிடையாதுலாம்.
Okay brother.
பாரு 4 காலும் பாரு நல்லா குத்து குழாம்பு, கட்டைக்கால், பயப்பட தேவையில்ல.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கும். இந்த மாடு இருக்கிறவங்க மலை ஏரியா இருக்கிறவங்க இந்த மாடு தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
சூப்பராக இருக்கும் அப்படிதானே?
கரடு ஏற பிடிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்க காடு கரெக்டு மேலே இருக்கவங்க வரும். அந்த அந்த மாதிரி ஏரியாவுக்கு இந்த மாதிரி நல்லா தாங்கும். எங்கே விட்டாலும் நல்லா ஏற பிடிக்கிறது சௌரியமாக இருக்கும்.
Okay okay
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகு மாடுனா அந்த மாடு.
ஓகே.
ஆல் பிளாக் ஜெர்சி மாடு, லைட்டாக வெள்ளை இருக்கு. நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை கொம்பு, நல்லா அகலமான கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, லட்சணமான கொம்பு இந்த மாடு. இந்த மாடு நல்லா தோரணையான மாடுண்ணா.
நல்ல குட்ட மூஞ்சி அப்படிதானே?
குட்டை மூஞ்சி, ஆல் பிளாக் ஜெர்சி மாடு இந்த மாடு. heavy size மாடு, ரெட்டை முது மாடு, நைஸ் தோல் மாடு இந்த மாடு.
Okay okay ஓகே
இந்த மாடு பார்த்தா நான் கண்ணு பார்த்தா ஒரு 20 நாள் டைம் இருக்குது. இப்போ மொத்தம் மடி ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே brother. ம்.
இந்த மாடு ஃபுல்லாக மடி வைக்கும் போது தான் மாடு நல்லா தோரணையாக தெரியும். ஹெவி சைஸ் மாடு.
கருங்காமண்ணா பிரதர்?
கருங்காம்பு. அவங்க வந்து தலையத்தில் 25 லிட்டர் கறந்துருந்தாங்கண்ணா.
ம்.
நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்ல, 23 லிட்டர் நம்ம சொல்லிக்கலாம். யாருக்கும் பயப்பட தேவையில்ல. 4 காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ரொம்ப நல்லா குணம் பண்ணது பாருங்க. 4 காம்பு ஒரு ராட்டன் தூரி மாதிரி தான் இருக்கும்.
எப்படி இருக்குண்ணே?
அச்சில் ஊத்துனோமா 4 காம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்லா நரம்பு தரலாம் பாருங்க. அடி வயிற்றுலேருந்து ஜம்முன்னு வைக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
ஃபுல்லாக நம்ம மடிங்க இந்த மாடுங்க பாருங்க எவ்வளோ சூடு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக பைக் இது மாதிரி 25 லிட்டர் கூட வரும். நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல. 22 23 சொல்லிவிடலாம். யாருக்கும் பயப்பட தேவையில்ல.
Okay okay brother.
தரமான கிடேரி, நைஸ் தோலுங்க பாருங்க. நைஸ் தோல் பேப்பர் மாதிரி இருக்கும் தோல்.
பேப்பர் மாதிரி தான் இருக்கும் தோல் அப்படிதானே?
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் பிளாக்ல பிளாக் ஜெர்சி இந்த மாடு. ஒரிஜினல் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு. வயசு பார்த்தீங்கன்னா 4 பல்லு தான் அந்த மாடு.
ம்.
4 பல்லு, தலையீத்து கிடையாது இந்த கிடையாது.
Okay brother.
தலையீத்துல 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லை. ஏன் ஹைட் கூட கிடையாது இந்த மாடு. வயசு 4 பல்லுன்னா 6 பல்லு கடமாடு ஹெவி சைஸில் வரக்கூடிய மாடு.
இன்னும் வளரும்ண்ணே.
இன்னும் வளரும்னா மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட வெள்ளை பார்க்க முடியாது. கொம்பு மட்டும்தான் பால் கொம்பு.
ஓகே.
இது எல்லா இடமும் வாலும் மடி காம்பு எல்லாமே கருங்கருங்கருன்னு தான் இருக்கும்.
எல்லாம் பிளாக் தான்.
ஒரே பிளாக்னா அந்த மாடு. நல்ல மடி அமைப்பு.
Okay
தலையத்துல எப்படி மடி அமைப்பு இருக்கு பாருங்க. ஈத்து மாடு மாதிரி மடி அமைப்பு. நல்ல மடி இன்னும் ஃபுல்லாக போய் நல்ல குணமான கிடையாது.
okay okay
தலையத்துல இந்த மாதிரி குணத்துல இருக்கிறனால தான் நம்ம அந்த மாடு எடுத்துருக்குது. பாருங்க குணமானத்தை பாருங்க.
okay brother.
இல்லறா ரொம்ப சாதுவனா குழந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தா கை வளப்புல இந்த மாதிரி இருந்தது தான்.
ரொம்ப சாதுவா இருக்கணும் பிரதர்.
ஆல் பிளாக்ல ஹெவி சைஸ் மாடு இந்த மாதிரிலாம்.
ஓகே ஓகே brother.
இந்த மாதிரி மாடு கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம்.
Okay. ம்.
இதெல்லாம் காட்டிலே வாங்கின மாடு, காட்டு மேட்ச்ல அந்த மாடு தான். நல்ல மடி அமைப்பு, நல்ல மடி அமைப்பு.
கருப்பு மாடல் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்குற நல்லதுன்னு சொல்றாங்க, எதனால?
நான் இந்த மாதிரி மாடு ஃபஸ்ட்டு பண்ண வைக்கிறவங்க வாங்குவாங்க. இந்த மாதிரி மாடை விரும்பி வாங்குவாங்க.
ஓகே.
ஏன்னா இந்த மாதிரி மாடு கொண்டு போய் ஃபஸ்ட்டு பண்ணையில் கட்டினாலும் வரவங்க ஏன்னா கருப்பு மாடை ஒரே கருப்பாக இருக்குன்னு சொன்னால் மீதி மாட்டில் இருக்கிற டிஸ்டி இந்த மாட்டில் கழிஞ்சிடும்.
ம். ம். Okay
அதுக்கோசம் இந்த மாதிரி ஆல் பிளாக் மாடு அதிகமாக விரும்பி எடுப்பாங்க பண்ணக்காரங்க. இந்த மாதிரி மாடு அது குவாலிட்டியான மாடு.
okay brother. Okay brother.
4 பல்லு, அருமையான கெடீர், ரெட்டை முதுகுல அருமையான கெடீர்னா. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நல்ல எலும்பு கனமான மாடு, ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு. ஆல் பிளாக்ல HF mix ஆன மாடு.
நல்ல ரெட்டை முது மாடு, ரெண்டா நீத்து மாடு தான் அந்த மாடு. நல்லா கிளி கொம்பு முகத்தை பாருங்க, அப்படியே லட்சணமான மூஞ்சி பாருங்க, முக லட்சணத்தை பாருங்க, லட்சுமிகரமாக இருக்குது அந்த மாடு.
பொட்டு மாதிரி வெள்ளண்ணே.
பொட்டு மாதிரி வெள்ளை ஹெவி சைஸ் மாடு, ரெண்டா நீத்து மாடு தான். வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு.
ஓகே.
நல்ல எலும்பு கனமான மாடு. 25 லிட்டர் சொல்லி கறக்கலாம் அந்த மாடு. 27 லிட்டர் கறந்ததுன்னாங்க. நம்ம அவ்வளோலாம் சொல்ல தேவையில்ல, 2 லிட்டர் கம்மியாகவே சொல்லலாம்.
நல்ல பட்டன் காம்பு அமைஞ்சிருக்குண்ணே.
நல்ல பட்டுங்க, நல்ல மடி பாயிண்ட்டு, நல்ல குணமானதில் அருமையான மாடு.
ஓகே.
ரோஸும் கருப்பும் கலந்துரும் காம்பு.
ம்.
நல்ல ஹெவி சைஸ் மாடு. 25 லிட்டர் பயப்படுத்தாலும் எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. பண்ணைக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரிலாம். பண்ணை கொடுத்தா 27 28 கூட கறப்பாங்க.
ஓகே ஓகே.
நல்லா தீனி கொடுத்து. நம்ம சம்சாரிக்கு 25 லிட்டர் சொல்லிக்கணும்.
மட்டி எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணே?
அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் தான் மட்டி வரும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
தரமான கெடியர்னா இன்னும் 10 கன்று வச்சிருக்கக்கூடிய மாடு இந்த மாதிரிலாம்.
ஓகே ஓகே Okay brother.
So குவாலிட்டியான மாடு, பயப்பட தேவையில்லாம், பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்ல. நல்லா எலும்பு கனமான மாடு அப்படி தானே?
அதில் ஹெவி பயப்பட தேவையில்ல. அந்த மாடு 27 லிட்டர் கறந்ததுனாங்க நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல.
ஆ.
25 லிட்டர் சொல்லி விடலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு இந்த மாதிரி ரெட்டை முது மாடு. பேக் வெயிட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
நல்ல ஜம்முன்னு.
நல்ல தரமான கெடேரி. முக லட்சணத்தில் கலர் பேட்சில் அருமையான லென்த்து ஹைட் வெயிட் தரமான கெடேரி.
ஓகே. எல்லாம் ஜம்முன்னு இருக்காண்ணே.
ஜம்முன்னு குணமானதை பாருங்க, பாருங்க நல்ல குணமானம், நல்லா நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்குது.
சாதுவான
நல்ல ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு.
பை வச்சா அந்த மாடு தோரணம் தெரியும். என்ன பிரதர்?
இன்னும் கண்ணு பார்த்தா 20 நாள் டைம் இருக்குது இந்த மாடு. மடி வைக்கும்போது தான் ஃபுல்லாக தோரணையாக இருக்குது இந்த மாடு.
Okay okay brother.
ஓகேண்ணா.
சுட்ட கொம்பா இல்லை பிறவி முட்டிங்களா?
லைட்டாக சுட்ட கொம்புண்ணா, சுட்ட கொம்பு இது.
சின்ன சின்ன.
இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சி மண் அந்த மாடு. ஜெர்சியில் கிராஸ் பிரீடான மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு, நல்லா எலும்பான உடசல் மாடு அந்த மாடு.
எலும்பு கனமான மாடு அப்படிதானே?
நல்லா எலும்பு அந்த மாடு. நம்ம எவ்வளோ சாப்பாடு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கரை வந்து கறவைதாரம் கறி ஏறாது இந்த மாடு. இந்த மாதிரி மடி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க பாருங்க.
ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. ஜெர்சியில் ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு. நல்லா ரோஸ் காம்பு, நல்ல உடசல் மண் அந்த மாடு.
ம்.
இங்க பாருங்க குணமானத்தை பாருங்க, எந்த பக்கம் உட்காந்து பால் பீச்சிக்கலாம் அந்த மாடு.
குணம் எப்படி இருக்கும்? ஆ.
ஒன்றும் உதைக்காத ஒன்று பண்ணால் சாயமாக இருக்கும். நல்லா தரமான கெடேரி. வயசு பார்த்தீங்கன்னா 6 கடை முளப்பாக இருக்குது இந்த மாடு. நல்லா முக லட்சணம், நல்லா குழி நெத்தி அருமையான கெடேறணும்.
ஓகே. காட்டு மிச்சல் எல்லாத்துமே நல்லா இருக்குமா?
காட்டு மேய்ச்சல இந்த மாடு தான் அந்த மாடு. ஒன்றும் பயப்பட தேவையில்லாம். எங்கே வேணாலும் விட்டாலும் மேய்ச்சலுக்கோ தீனி தண்ணிக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay
தரமான கெடேரி.
okay okay brother. Okay brother.
ஓகேண்ணா. நல்லா உடசல் மாடு 10 கண்ணுக்கு வச்சிடலாம் அந்த மாதிரிலாம். இந்த மாதிரி இன்னும் கண்ணு பார்த்தோன்னா ஒரு 15 நாள் டைம் ஆகும். ஃபுல்லாக மடி வைக்கும்.
ஃபுல்லாக பை வச்சா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு போய்க்கும் அப்படி தானே?
மாடு நடக்க முடியாத பைக்கணும். அப்போ தான் மடி இப்போ தான் விட ஆரம்பிச்சிருக்கு. நான் 15 நாள் ஆகும் ஃபுல்லாக. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு அந்த மாடு.
Okay brother.
Heavy size மாடு, ரெட்டை முது மாடு. இன்னைக்கு காலைல தான் அழகான காலக்கண்ணு போட்டிருக்கேன் அந்த மாடு. இப்போ காலைல ஒரு 10 மணி நேரம் கண்ணு போட்டுச்சு.
ஓகே பிரதர். ம்
நல்ல மடி போய் நல்ல காம்புருசை.
ம்.
சீம்பால் வந்து மத்தியானமாக ஒரு உறுப்பு போகிறது வருஷம் ஒரு 5 லிட்டர் பால் பீசியாச்சு.
ஓகே
உறுப்பும் போட்டுச்சு. இப்போ சுத்தமாக பால் பீசியலைன்னு அந்த மாடு.
ஓகே.
கறவை பார்த்தீங்கன்னா 22 லிட்டருக்கு பயப்படுது. நல்ல மடிலாம் ஃபுல்லாக இருந்தது அந்த மாடு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்ல மடி ஃபுல்லாக இருந்து 22 லிட்டருக்கு பயப்படுது. சீம்பால் பீசன மாடு இந்த மாடு.
ஓகே.
சீம்பால் பீசியாச்சு. பீசினதுக்கப்புறம் தான் அந்த மடி இருக்குது.
ம்
இப்போ வரத சுத்தமாக இப்போ கறந்துடலாம்.
ம்.
ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு. ஃபேட் எஸ்னஃபுக்கு எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
பயப்பட தேவையில்லை.
பயப்படுத்தா நல்ல குணமான மாடு. கிராஸ் டைப்பில் இந்த மாதிரி குணத்தில் இருக்கணும் மாடு. கிராஸ் டைப்னா பாருங்க, நல்ல குணமானம், சாஃப்டாக இருக்கணும் காம்பு.
ஓகே. தூரிலாம் நல்லா இருக்குண்ணா பிரதர்?
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் சேல் ஆகிடுச்சுண்ணா.
ஓகே. ம்.
இந்த மாடு சேல் ஆகிடுச்சு. இந்த மாடு நல்லா தரமான கிடையாது.
கொடுத்தாச்சு.
ஆமாண்ணா.
ஓகே.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு செவலை செம்பத்தில் மீடியம் சைஸான மாடு. இந்த மாடு நல்ல எலும்பு கணம் தரமான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ஓகே. ம்
நல்லா குணமானது பாருங்க. இந்த மாடு நல்ல குணமானம்.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 17 லிட்டர் பயப்படுத்த நல்ல மடி ஃபுல்லாக வைக்கணும்.
Okay brother.
நல்லா தரமான கிடையாது, ரெட்டை வரி மடி, நல்ல தரமான கிடையாது. குணமானத்தில் அருமையான மாடு. மேலே கை வச்சா தூரே நவராது அந்த மாடு. இங்க பாருங்க, ஏய் சில மாதிரி நிற்கும் அந்த மாடு.
அப்படியே நிற்கணே.
நல்லா மடி பாயிண்ட் ஃபுல்லாக வைக்கணும்.
ஓகே.
பாருங்க, நல்லா ஃபுல்லாக மடி.
இவ்வளோ சுருக்கு இருக்கு என்ன பிரதர்?
இந்த மாதிரி குணமானத்தில் பாருங்க, குணத்தை பாருங்க, அருமையான குணமானம்.
எந்த நரமுட்டங்க நல்லா இருக்குண்ணே.
யார் வேணாலும் பால் பீசுறாங்க அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் பயப்பட தேவையில்ல. நல்லா நரம்போ நல்லா காம்பு வரிசையில் எந்த தப்பும் கிடையாது. தரமான கிடையாது, மீடியம் சைஸ் மாடு.
ஓகே ஓகே.
15 to 17 litre. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரேரான கலர் வீடுனா செவலை கருப்பு வெள்ளை 3 கலர் கலந்த மாடு இந்த மாடு.
அழகுள்ள மாடுண்ணா இது.
என்னன்னா நல்ல அழகுள்ள மண் அந்த மாடு.
அழகு.
நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை, நல்ல ஹெவி சைஸ் மாடு.
ஓகே.
இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான். 6 பல்லு.
ஆறே பல்லு.
என் ஹைட் இருக்கிற கிடையாது இந்த கிடையாது. என் கழுத்து வரைக்கும் இந்த மாதிரி ரெட்டை முதுகு மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு.
ஓகே ஓகே. ம்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் பயப்படுத்தாது. நல்ல மடி பயன், நல்ல காம்பு வரிசையில் அருமையான கிடையாது.
ரெட்டை வரி மாட்டினா.
ரெட்டை வரி மாடு, தரமான கிடையாதுண்ணா. இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா அந்த மாடு.
ஓகே ஓகே
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸான மண் அந்த மாடு. நல்ல ஹெவி சைஸ் மாடு, செவலை செம்புது டபுள் கலர் கலந்த மாடு இந்த மாடு.
ஓகே. ம்.
நல்லா குணமானத்தை பாருங்க, அருமையாக இருக்கும்.
காம்பு நீளங்கள் எப்படி இருக்குண்ணே?
நல்ல நீளமான கம்பு, நல்லா நரம்பு பயன், நரம்பு தர பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அடி நம்மளும் ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே
கரை பார்த்தீங்கன்னா ஒரு 22 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம் அந்த மாடு.
ஓகே பிரதர்.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். எருமை பால் மாதிரி தான் அந்த மாடு ஒரு பால். தரமான கிடேரி. இன்னும் 10 கன்று வச்சிடலாம்.
நரமூட்டமாக எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
நல்லா நைஸ் தோல்மான 10 கன்று வச்சிடலாம். நான் பயப்பட தேவையில்ல, எந்த குறையும் இந்த மாட்டில் கிடையாது. இந்த மாடு சேல் ஆயிடுச்சுண்ணா.
ஓகே ஓகே. சரி.
நீ இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மண் அந்த மாடு.
ம்.
செவலை வெள்ளை கலர் பேட்ச்சு, தரமான மாடு.
ஓகே.
இது மாதிரி ரெட்டை முதுகு மாடு.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்ணு போட்டுருந்தோம் அந்த மாடு. நல்லா குணம் பாருங்க, ஓட்டுறம் பாருங்க, மாட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே பிரதர்.
ஹே, நல்ல ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு.
நல்ல கலர் என்ன பிரதர்?
நல்ல கலர் பேட்ச், நல்ல மடி பாயிண்ட்டு, காம்பொரிசியில் அருமையான வரிசை, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நல்லா குவாலிட்டியான மாடு இந்த மாடு. பாருங்க குணமானது பாருங்க, நல்ல குணமானம், நல்ல கலர் பேட்ச் மாடு, நல்ல நைஸ் தோல் மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணே? நல்ல கலர் என்ன பிரதர்?
25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. இந்த மாடு சேல் ஆயிடுச்சுன்னா.
ஓகே பிரதர். சரி.
வேறு மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா ஒரிஜினல் பிரீடு, சின்ன சின்ன கொம்பு, குழி நெத்தி, நல்ல கொம்பு அமைப்பு, அருமையான கொம்பு அமைப்பு, ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ஓகே பிரதர். ம். ஓகே.
அந்த மாடு உடம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, யானை மாதிரி இருக்கும் அந்த மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
30 லிட்டர் கறவை பயப்பட தேவையில்ல அந்த மாடு.
நெய்க்கட்டு மாடு.
நெய்க்கட்டான மாடு 30 லிட்டர் பயப்பட தேவையில்ல. பாரு மடி பாரு, ரெட்டை வரி மாடு, ரோஸ் காம்பு, தரமான கிடையாது.
மட்டி எப்படி இருக்குன்னா பட்டை கலப்பு தானே brother?
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கணும். அந்த மாதிரி மாடு கிடைக்க மாட்டேங்குது. 100ல் ஒரு மாடு தான் அந்த மாதிரி இருக்குது.
Okay okay brother.
ஜெர்சியில் ஹெவி சைஸ் மாடு, தரமான கிடையாது. 30 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம்.
Okay brother.
நல்ல குணமானது பாருங்க, நல்ல குணமானம், நல்ல சாதகமாக நரம்பு தரல அருமையாக இருக்கும்.
சாதுவான மாடுண்ணே.
எந்த பிரச்சனையும் கிடையாது. 10 கன்று வச்சிடலாம். வாலியமான வயசு மாடு, நல்லா தரமான கிடையாது, ஒன்றும் பயப்பட.
ம்.